ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. இன்றைய பதிவில் திருவாசகத்தேனின் தொடர்ச்சியை பார்ப்போம். சென்ற பதிவில் இறைவன் இப்பிரபஞ்சத்தை எப்படி படைத்து காத்து அழித்து அருள் தருகிறார் என்பதை மணிவாசகப் பெருமான் கூறியது வரை பார்த்தோம். இனி அடுத்த வரியை சிந்திப்போம். போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில். இந்த அடி மணிவாசகப் பெருமானின் வாழ்வில் நடந்த நிகழ்ச்சியோடு சிந்திக்கப்பட வேண்டியது. இரண்டு மாறுபட்ட கருத்துக்கள் இந்த ஒரே அடியில் உள்ளன. என்னை போக்குவாய் என்பது ஒன்று, என்னை புகுவிப்பாய் என்பது மற்றொன்று. திருப்பெருந்துறையில் அடியார் கூட்டத்தின் நடுவே குருவடிவாய் அமர்ந்திருந்த இறைவன் அமைச்சர் கோலத்தில் வந்த மணிவாசகரை அழைத்து உபதேசம் செய்கிறார். அதன் பின் பாண்டிய மன்னனின் அமைச்சர் என்ற தோரணையும் போய்விட்டது. Thiruvaadhaoorar என்ற பெயரும் கூட போய்விட்டது. இதனையே போக்குவாய் என்கிறார். அப்படி புறம்பொருள் அனைத்தையும் புறத்தே தள்ளிய மணிவாசகப் பெருமான் அந்த அடியார் கூட்டத்தில் அவரும் ஒருவராக குருநாதரால் புகுத்தப்படும் போது புகுவிப்பாய் என்கிறார். அந்த அடியார் கூட்டத்தின் தலைவனான எம்பெருமான் தன் நயன தீட்சையால் ஒரே வினாடியில் எதிரே உள்ள அடியார் கூட்டத்தோடு தன்னையும் ஒருவராக சேர்த்து கொண்டதை நினைத்து பேரானந்தம் கொள்கிறார். தன்னை புகுவித்தவர் இறைவன்தான் என்பதை அறிந்து கொள்கிறார். அக்கூட்டத்தில் இணைய வேண்டும் என்ற எண்ணம் தமக்கும் இல்லை, தம்மை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் அந்த அடியார்களுக்கும் இருந்திருக்க வாய்ப்பில்லை. இப்படி இருக்க அவர்களில் ஒருவராக தம்மை ஆவதற்கு ஒரே ஒரு காரணம் தம் குருநாதராகிய எம்பெருமான் என்பதை நினைத்து நெகிழ்ந்த அடிகளார் புகுவிப்பாய் நின் தொழும்பில் என்று பாடுகிறார். இதுதான் முதன் முதலில் நிகழ்ந்த நிகழ்ச்சி. இந்த நிகழ்வு எவ்வளவு நேரம் நீடித்தது என்பதை அடிகளாரே அறியவில்லை. தன்னை மறந்து இன்ப வெள்ளத்தில் திளைத்த அடிகளார் அந்த உணர்வு நீங்கி திடீரென்று வெறுமையை அனுபவிக்கிறார். எப்படி நாம் கனவில் இருந்து விழித்தால் ஒரு வகையான வெறுமையை அனுபவிக்கின்றோமோ அதுபோல அடியார் கூட்டத்திடையே தாமும் ஒருவராக இருந்து தம் குருநாதர் திருவடிகளில் தன்னை மறந்து ஈடுபட்டிருந்த அடிகளார் இப்போது கனப்பொழுதில் குருநாதரும் இல்லை, அடியார் கூட்டமும் இல்லை என்பதை அறிகிறார். சற்று திடுக்கிட்ட அடிகளார் ஒரு வினாடி சிந்தித்த பிறகு எல்லாம் இறைவனின் செயல் என்பதை உணர்கிறார். அடுத்து நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே. இந்த நிகழ்வும் கனவில் இருந்து புறத்தே வந்த பிறகு மணிவாசகரின் மனதில் தோன்றிய எண்ணம். இந்த அடியும் முரண்பாடான சொற்களை கொண்டது. நாற்றம் என்பது நறுமணம் என்ற பொருள் கொண்டது. இந்த நறுமணத்திற்கு வடிவமோ உருவமோ கிடையாது. ஆனால் இது ஒரு பொருளை பற்றி நிற்கும் என்பதை நாம் அறிவோம். மலரில் மணம் என்று சொல்வது இந்த அடிப்படையில்தான். அப்படியானால் மணத்திற்கு தனி இயக்கம் உண்டா என்று கேட்டால் உண்டு என்றுதான் சொல்ல வேண்டும். மொட்டாக இருக்கும்போது மலரில் மணம் இருப்பதில்லை. அதேபோல் உதிரும் போதும் மணம் இருப்பதில்லை. ஆக இடைப்பருவத்தில் வந்து போவதுதான் இந்த மணம். ஆக பூவின் இயற்கையான குணத்தை கூற வேண்டுமென்றால் மணத்திற்கு என்று தனி இருப்பு என்பது கிடையாது. பருவத்திற்கு முன் அம்மலருள் மறைந்து நின்று குறிப்பிட்ட காலத்தில் வெளிப்பட்டு பின்னர் அம்மலரோடு மறைந்து விடுகின்ற இயல்புடையதே மணம். அதேபோல்தான் நாற்றத்தின் நேரியாய் என்று கூறும்போது இதே கருத்தைத்தான் இங்கு குறிப்பிடுகிறார். இறைவன் குருநாதராய் வருவதற்கு முன் எங்கே இருந்தார்? அவர் தனக்கு அருள் செய்த பிறகு மறைந்து விட்டார். இப்போது அவர் எங்கே இருக்கிறார்? மற்றவர்களைப் போல தோன்றி மறையும் இயல்பு எம்பெருமானுக்கு இல்லை. அவர் என்றும் உள்ளவர். காட்சி கற்பனைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். இப்போது அவர் குருநாதராய் வந்தது மலரில் இருந்து வெளிப்படும் மணம் போல ஆகும்.
அதற்கு முன்பு மலருள் மறைந்து நின்ற மணம் போல காட்சிக்கு அப்பாற்பட்டவராக இருந்தார். இப்போது மறைந்துவிட்ட நிலையிலும் அவர் எங்கும் நீக்கமற நிறைந்து இருக்கிறார். நம்முடைய அறிவிற்கும் அனுபவத்திற்கும் உணர்விற்கும் கற்பனைக்கும் அப்பாற்பட்டவர். அப்படிப்பட்ட இறைவன் சில நாழிகை நேரம் மட்டும் கண்ணுக்கு விருந்தாய் காட்சியளித்தார். அவர் திருவடியை தொட்டு வணங்கும் பாக்கியத்தை தனக்கு கொடுத்தார் என்பதை நினைத்த அடிகளாருக்கு மலரில் மணம் போல வெளிப்படுகின்ற நிலை நினைவுக்கு வருகின்றது. ஆகவே நாற்றத்தின் நேரியாய் என்கிறார். தாம் தொட்டு அனுபவிக்கின்ற நிலையில் இருந்து அவர் திடீரென்று மறைந்து விட்டதால், ஐயா நீ எங்கே போய்விட்டாய் என்று நினைக்கும் போதே அவருக்கு கண்ணீர் பெருக்கிறது. எனவேதான் அடுத்த வரியில் இறைவனை சேயாய் என்கிறார். அப்படி அவர் சொன்ன உடனே நான் எங்கும் போகவில்லை, உன் உள்ளேதான் இருக்கிறேன் என்று சொல்வது போல இறைவன் அடிகளாரின் ஆழ்மனதில் காட்சி தருகிறார். எனவேதான் நனியானே என்கிறார். அடுத்து மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே. நம் உடலுக்கும் ஆன்மாவிற்கும் அடிப்படையாக இருப்பது மனம். அந்த மனத்தின் வெளிப்பாடுதான் நாம் பேசுகின்ற வார்த்தை. நம் மனத்தின் வீச்சுக்கு எல்லை இல்லை என்பது அன்றும் இன்றும் நாம் அறிந்ததுதான். மனம் அளவிட முடியாத பலவற்றை சிந்திக்கும். ஆனால் அவற்றில் ஒரு சிலவற்றைத்தான் நாம் சொற்களால் வெளிப்படுத்த முடியும். ஆனால் இவை எல்லாவற்றையும் கடந்து நிற்கும் எம்பெருமானை அறிய இவை இரண்டுமே பயன்படாது என்பதை இந்த வரியில் உணர்த்துகிறார். மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோன். இங்கு கழிய என்ற சொல்லை மணிவாசகப் பெருமான் பயன்படுத்துகிறார். அதாவது சொல்லும் மனமும் இவ்வாராய்ச்சியில் ஈடுபட்டு எவ்வளவு உயரம் சென்றாலும் அவை இரண்டும் பிற்பட்டு கழியுமாறு அனைத்திற்கும் மேல் நோக்கி நிற்பவன் இறைவன் என்பதே இதன் பொருள். அடுத்து மறையோன் என்ற சொல்லுக்கு வேதத்தை அருளியவன் என்பது பொருள். ஆனால் மறையோன் என்ற சொல்லின் முற்பகுதியில் உள்ள மறை என்பது பிறர் அறிய முடியாதபடி மறைந்து விடுதல் என்ற பொருளையும் தருகிறது. இங்கு நின்ற என்ற பெயரெச்சம் மறையோன் என்ற சொல் கொண்டு முடிந்தாலும் நம்மை பொறுத்தவரை இறைவன் மறைந்துள்ளானே தவிர இல்லாமல் போய்விடவில்லை என்பதை என்பதை நமக்கு உணர்த்துகிறார் மணிவாசகப் பெருந்தகை. இந்த பதிவு இதோடு முடிகிறது. மீதமுள்ள விளக்கத்தை அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.